தமிழகத்தில் நடந்திருக்கக்கூடிய மற்றும் ஒரு பாலியல் குற்ற சம்பவம். அதுவும் இந்த கடந்த ஒரு 5 வருஷங்களில் நம்ம கணக்குப்படி எடுத்து வந்து பார்த்தா இந்த கூட்டு பாலியல் வன்கொடுமையோட இந்த குற்றங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிச்சிருக்கு. பெண்களுக்கு எதிராக தொடர்ந்து நடக்கக்கூடிய, அதுவும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு பகுதிகளில் இந்த மாதிரியான பாலியல் குற்ற சம்பவங்கள் நடக்கிறது ஜாஸ்தியாகி போகிறது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த வகையில் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் நடந்திருக்கக்கூடிய இன்னொரு ஒரு கூட்டு பாலியல் வன்கொடுமை சம்பவம் தமிழக மக்கள் எல்லாத்தையுமே வந்து ரொம்பவே அச்சத்தில் வந்து ஆழ்த்தி இருக்கு. சட்ட ஒழுங்கு எப்படி வந்து இருக்கு, உண்மையிலேயே பெண்களுக்கு பாதுகாப்பான ஒரு மாநிலமாக தமிழ்நாடு வந்து இப்போ இருக்கா அப்படின்ற ஒரு வலுவான கேள்வியும் வந்து எழுப்பியிருக்கு. கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஏர்போர்ட், இந்த ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி ஒரு பகுதி வந்து இருக்கு. இந்த ஒரு பெரிய கிரவுண்ட், அது ஒரு நிறைய ஏக்கர் வந்து இருக்கக்கூடிய ஒரு பெரிய பரப்பளவு இருக்கக்கூடிய ஒரு கிரவுண்டு. ஸோ கரெக்டாக இது வந்து எங்கே லொக்கேட் ஆயிருக்கும் அப்படின்னு வந்து பார்த்தா கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டுக்கு அப்படியே பேக் சைடில் தான் அந்த கிரவுண்டு வந்து இருக்கும். அந்த கிரவுண்டோட நேம் வந்து பிருந்தாவன் கிரவுண்டு. ஸோ அது நிறைய இந்த ஏக்கர் ஜாஸ்தியாக வந்து இருக்கிறதுனால எப்போவுமே வந்து இந்த பகல் ஈவினிங் நேரத்திலலாம் எல்லாருமே வந்து கிரிக்கெட் விளையாடுறது வந்து வழக்கமாக வந்து இருந்திருக்கு. பட் இரவு நேரங்களில் அந்த இடத்துல வந்து ஜாஸ்தி கூட்டம் வந்து இருக்காது. ஏன்னா அந்த இடத்துல வந்து ஒரு பொட்டு லைட்டு கூட வந்து அங்கே அவைலபிளாக வந்து இருக்காது. ஸோ இந்த இடம் வந்து லொக்கேட் ஆகிருக்கிறதே இந்த கரெக்டாக அந்த ஏர்போர்ட்டு அந்த பகுதி பின்னாடி தான். உங்களுக்கே வந்து தெரியும், கோயம்புத்தூரில் இருக்கிறவங்களுக்கு கொஞ்சம் வந்து தெரிஞ்சிருக்கும். அந்த ஏர்போர்ட்டுக்கு கொஞ்சம் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஏரியாஸில் தான் முக்கியமாக இருக்கக்கூடிய ஒரு 4-5 மிகப்பெரிய காலேஜஸ் வந்து அமைஞ்சிருக்கு. ஸோ அந்த காலேஜஸ்லாம் இருக்கிற காரணத்தினால அது பக்கத்துலேயே தான் நிறைய PG, mansion, boys hostel, girls hostel அதெல்லாம் வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த மேன்ஷன் பிஜியில் இருக்கிற நிறைய பேர் வந்து அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுறப்ப அந்த பசங்க ஏதாவது வந்து அவங்க வந்து தனியாக வந்து சில் அவுட் பண்ணுறதா வந்து இருக்கட்டும், நிறைய கேங்காக வந்து பசங்கள்லாம் நைட்டு வந்து சுற்றுவாங்க இல்லையா, ஸோ அந்த மாதிரி இடமா வந்து இருக்கட்டும், நிறைய லவ்வர்ஸ் வந்து அந்த நைட் டைமில் வந்து அந்த இடத்த வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. அந்த இருட்டாக இருக்கிறதுனால சாதகமாக வந்து யூஸ் பண்ணிப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சில் அவுட் பண்ணுற ஒரு ஜோனாக தான் வந்து அமைஞ்சிருக்கு. பட் மேக்ஸிமம் பெரும்பாலான மக்கள் வந்து அந்த இடத்துல ஜாஸ்தியாக வந்து அந்த நைட் டைம் வந்து இருக்க வந்து மாட்டாங்க. ஒரு சில பேர் அந்த இடத்த சட்டவிரோத செயல்களுக்கும் யூஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்றது நல்லாவே வந்து தெரியுது இதுக்கு முன்னாடி காலகட்டங்கள் வந்து வரைக்கும். ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் தான் முந்தா நேற்று ஒரு 19 வயசு மதிக்கத்தக்க ஒரு கல்லூரி மாணவி அவங்களோட ஆண் நண்பரோட, அவருக்கு அந்த ஆண் நண்பருக்கு வந்து ஒரு 21 வயசு வந்து இருக்கும். ஸோ அந்த டைமில் அவங்க வந்து வெளியே கூட வந்து இல்லை, அந்த இடத்துல வந்து அந்த பிருந்தாவன் கிரவுண்டில் காரை பார்க் பண்ணிட்டு காருக்குள்ளே தான் வந்து உட்காந்துருக்காங்க. அவங்க வெளியே கூட ரோமிங் பண்ணிட்டெல்லாம் வந்து இருக்கலை. ஸோ அவங்க பாதுகாப்பாக அவங்களோட காருக்குள்ளே தான் வந்து உட்காந்துட்டு வந்து இருந்திருக்காங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் ஒரு 3 கயவர்கள் அந்த பகுதிக்கு வந்து வந்திருக்காங்க. ஸோ இவங்க கார் அந்த இடத்துல வந்து நிற்கிறத வந்து பார்த்துருக்காங்க. சுற்றி முற்றி ஆளும் இல்லை, இங்கே இவங்க மட்டும்தான் இருக்காங்க அப்படின்றத வந்து கன்ஃபார்ம் வந்து பண்ணுறாங்க. ஸோ அந்த வந்த 3 பேருமே மிகப்பெரிய ஒரு போதையில் வந்து இருந்திருக்காங்க. பயங்கர போதையில் வந்து இருந்திருக்காங்க. வந்தோடனே இந்த கப்புள்ஸ் வந்து பார்த்துட்டாங்க. இவங்க அந்த மாதிரி கார் பக்கம் நோட்டம் விட்டுட்டு வரதை வந்து பார்த்துட்டாங்க. பட் அவங்க எச்சரிக்கையாகிறதுக்கு முன்னாடியே அவங்கள வந்து பயமுறுத்துகிற மாதிரி தாங்க கையில் வச்சுருக்கக்கூடிய அரிவாள் மாதிரியான ஆயுதங்கள்லாம் வந்து கையில் எடுத்துட்டு வேகமாக ஓடி வந்து வந்திருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் அவங்க வேறு ஏதாவது ஹெல்ப்புக்கு வந்து ஃபோன் பண்ணுறதுக்குள்ளவே சட்டு சட்டுன்னு அந்த கைவர்கள் அவங்களோட மூர்க்கத்தனத்தை காட்ட வந்து ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க கூடிய கல்லை வந்து எடுத்து அந்த காரோட முன்பகுதியில் போட்டு உடைக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் அரிவாளாலையும் அந்த காரோட முன்னாடி கண்ணாடியை வந்து போட்டு உடச்சி அவங்க 2 பேரையுமே வெளியே வந்து இழுத்துருக்காங்க. ஸோ அந்த ஆண் நண்பரை வந்து இந்த 3 கயவர்களும் ரொம்பவே கொடூரமாக வந்து தாக்கியிருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு 28 தையல் அவரோட உடம்பு ஃபுல்லாக வந்து போட்டிருக்கிறாங்களா இப்போ ஹாஸ்பிட்டலில். ஸோ அந்த அளவுக்கு மூர்க்கத்தனமாக வந்து தாக்கியிருக்காங்க. தாங்க கையில் வச்சிருக்கக்கூடிய அருவாளால் தான் தாக்கியிருக்காங்க. அந்த நபருக்கு ஏகப்பட்ட வெட்டுக்களும் வந்து விழுந்திருக்கு. இது மட்டும் இல்லாமல் நிறைய இடத்துல மிகப்பெரிய காயம் வந்து ஆயிருக்கு. ஸோ அவரே அந்த இடத்துல நிலை குலைஞ்சு வந்து போயிட்டாரு. என்ன பண்ணுறதுன்னு அப்படின்னு தெரியாமல் இருந்த அந்த மாணவியை அந்த 3 பேரை வந்து இழுத்துட்டு போயிட்டு கூட்டுப்பாலியல் வன்கொடுமை செய்ய வந்து தொடங்கியிருக்காங்க. ஐயோ எல்லாமே கைமீறி போய்கிட்டு இருக்கேன், நம்ம ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படின்ட்டு கொஞ்சம் அந்த நிலையை தடுமாறி உருகுலைஞ்சு இருந்த சமயத்துலையும் அந்த ஆண் நண்பர் வந்து 100க்கு டயல் பண்ணி காவல்துறை உதவியை வந்து அணுகியிருக்காரு. பக்கத்தில் யாராவது ஹெல்ப்புக்கு இருக்காங்களான்னு ட்ரை பண்ணியிருக்காரு. பட் யாருமே அந்த இடத்துல வந்து இல்லாமல் வந்து இருந்திருக்காங்க. பட் காவல்துறை அந்த இடத்துக்கு அரைவாகிறதுக்குள்ளவே அந்த 3 கொடூர மிருகங்களும் அந்த பெண்ணை கூட்டு பாலியல் வன்கொடுமை பண்ணிட்டு அவங்க அந்த இடத்துல வந்து எஸ்கேப் வந்து ஆயிருக்காங்க. காவல்துறை வந்து அந்த இடத்துல வந்து பார்க்குறப்ப அந்த பெண் உருகுலைஞ்சு மொத்த நிலையுமே வந்து குலைஞ்சு போய் வந்து இருந்திருக்காங்க. ஸோ அந்த ஒரு இடத்துல தான் பெண் காவல்துறை அதிகாரிகளும் அந்த இடத்துக்கு வந்து வந்திருக்காங்க. அவங்க வந்து அந்த பெண்ணை வந்து மீட்டிருக்காங்க. இப்போ வரைக்கும் அந்த பெண்ணுக்கு ஒரு தீவிரமான ஒரு சிகிச்சை வந்து கொடுத்துட்டு வந்து வருது. உயிருக்கு வந்து எந்த ஒரு ஆபத்தும் இல்லை. அந்த அட்டத்தை வந்து அவங்க வந்து தாண்டிட்டாங்க. பட் மனதளவுலையும் உடல் அளவுலையும் அவங்க பயங்கரமாக வந்து சிதைக்கப்பட்டிருக்காங்க அப்படின்றது தான் மிகப்பெரிய ஒரு வேதனையான ஒரு விஷயமா வந்து இருந்திருக்கு. ஸோ இந்த சம்பவம் தமிழ்நாடு ஃபுல்லாக மிகப்பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. இதே மாதிரியான ஒரு சம்பவம் தான் கொஞ்சம் மாதங்களுக்கு முன்னாடி நம்ம அண்ணா பல்கலைக்கழகத்தில் பார்த்துருப்போம். இதே மாதிரி ஒரு பாலியல் வன்கொடுமை சம்பவம் ஆண் நண்பரோட, அதுவும் வந்து அண்ணா பல்கலைக்கழக வளாகத்துக்குள்ளேயே அந்த கொடூர சம்பவம் வந்து நடந்திருக்கு. இதுவுமே வந்து நம்ம லேசில் எடுத்துக்க வேண்டிய ஒரு விஷயமா வந்து இல்லை. ஏன்னா ஏர்போர்ட் அப்படின்றது ஹை செக்யூரிட்டி. எப்போவுமே நீங்கள் ஏர்போர்ட் சுற்றி நீங்கள் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா வந்து தெரிஞ்சிருக்கும். எப்போவுமே அந்த ஏர்போர்ட்டை சுற்றி 360 டிகிரிஸ்க்கு அந்த மொத்த சுற்றளவுலையும் சரியான டைட்டான செக்யூரிட்டி வந்து போட்டிருப்பாங்க. அதுவுமே இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாக வந்து இருந்ததுன்னா பயங்கர செக்யூரிட்டி வந்து இருக்கும். அப்படி இருக்கிற ஒரு சமயத்தில் ஏர்போர்ட் வளாகத்துக்கு பின்னாடி இருக்கக்கூடிய ஒரு பகுதியிலேயே இந்த சம்பவம் வந்து நடந்தது. அவ்வளவுதான் வந்து இங்கே பாதுகாப்புகள் வந்து இருக்கா? இரவு நேரங்களில் மக்களால் வெளியே நடமாடவே முடியாதா? பெண்களால் அதுவும் குறிப்பாக இரவு நேரங்களில் வெளியே வரவே வந்து முடியாத ஒரு சூழ்நிலை தான் தமிழகத்தை நிலவுதா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி தான் வந்து எழுப்பப்பட்டிருக்கு. ஸோ இந்த விஷயம் பயங்கரமாக வந்து எல்லா இடத்துலையுமே போய் வந்து சேர்ந்து ஒரு பக்கம் மக்களுக்கு அச்சம், ஒரு பக்கம் மக்களுக்கு கோபம், நம்ம தமிழகம் எதை நோக்கி போய்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. காவல்துறை துரிதமாக வந்து செயல்பட்டு அந்த 3 பேரை வந்து ட்ராக் வந்து பண்ணியிருக்காங்க. அப்படி ட்ராக் பண்ணதில் தான் நிறைய இன்னும் அதிர்ச்சிகரமான விஷயங்கள்லாம் வந்து தெரிய வந்திருக்கு. இந்த செயலை செஞ்சிருக்கக்கூடிய இந்த 3 பேருமே அந்த கோயம்புத்தூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய திருப்பத்தூரை சேர்ந்த ஒரு பகுதியை சேர்ந்த ஒரு நபர்கள் தான். ஆக்சுவலாக இந்த 3 பேருக்குமே சொந்த ஊர் வந்து கோயம்புத்தூர் வந்து கிடையாது. ஒரு 15 வருஷமாக கோயம்புத்தூர் சுற்று வட்டாரத்தில் வந்து வேலை பார்த்துட்டு அந்த மாதிரி வந்து இருந்திருக்காங்க. இந்த 3 பேருமே தென் மாவட்டங்களை சேர்ந்தவங்க. ஒருத்தர் வந்து மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர், இன்னொருத்தர் வந்து இன்னும் 2 அந்த தற்குறிகளும் சிவகங்கை மாவட்டத்தை வந்து சேர்ந்தவங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க ஒரு ஆல்ரெடி ஒரு அக்யூஸாட்டா. ஸோ அப்படி இருக்கிற ஒரு பட்சத்தில் இந்த 3 கொடூர மிருகங்களும் ஆல்ரெடி போலீஸோட குற்றவியல் வந்து ப்ரூவ் ஆக்கப்பட்டிருக்கிற ஒரு மூர்க்கத்தனமான அக்யூஸ்டாக தான் வந்து இருந்திருக்காங்க. அதுவும் இதில் ஆக்சுவலாக வந்து இதில் வயசாக வந்து பார்த்தா ஒரு சதீஷ் அப்படின்ற நபர் தான், அவன் தான் வந்து இதை வந்து லீட் வந்து பண்ணியிருக்கான். அவனுக்கு வந்து ஒரு 30 வயசு, மிச்சம் 2 பேருக்குமே 21 வயசு, 20 வயசு. இவங்க எல்லாருமே வந்து கிட்டத்தட்ட ரிலேட்டிவ்ஸ் மாதிரி தான். அதில் அந்த சதீஷ்க்கு தம்பி கார்த்தின்னு ஒருத்தன் வந்து இருந்திருக்கான், அவனுக்கு 21 வயசு. இன்னொருத்தன் வந்து டிஸ்டன்ட் ரிலேட்டிவ் தான். இவங்க எல்லாம் சேர்ந்து தான் வந்து இருந்திருக்கானுங்க. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சதீஷ் அப்படின்றவன் மேலே ஒரு கொலை வழக்கே வந்து பதிவு பண்ணப்பட்டிருக்கு. 2021ஆம் வருஷம் ஒரு கொலை குற்றம் இவன் வந்து பண்ணியிருக்கான் அப்படின்றதே வந்து ஊர்ஜிதமாக்கப்பட்டிருக்கு. இவங்க 3 பேர் மேலேயுமே குற்ற வழக்குகள் பதியப்பட்டிருக்கு ப்ரீவியஸாக. இவங்க 3 பேருமே பெயிலில் தான் வெளியே வந்து சுற்றிக்கிட்டு இருந்திருக்கானுங்க. இதே மாதிரியான ஒரு விஷயத்தை தான் நம்ம அண்ணா பல்கலைக்கழக விஷயத்துலையுமே வந்து பார்த்தோம். அந்த குற்றத்தை பண்ண ஞானசேகரன் அப்படின்றவன் மேலே ஏகப்பட்ட பாலியல் குற்றங்கள் வந்து இருந்தும், கொலை குற்றங்கள் வந்து இருந்தும் அவன் வெளியே சுற்றிக்கிட்டு இருந்தான். அதனால தான் அந்த மாதிரியான ஒரு சம்பவம் வந்து அவன் பண்ணுற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்து ஆச்சு. அந்த மாதிரியான ஒரு மிருகங்களை வெளியே விட்டால் இந்த மாதிரி தான் ஒரு செயல்களை வந்து செய்வாங்க. ஸோ அதுதான் இந்த நியூஸ்லேயும் வந்து நடந்திருக்கு. இந்த 3 அரக்கர்களும் வந்து ஆல்ரெடி கொலை குற்றம் உங்க மேலே வந்து இருக்குது, வழிப்பறி குற்றம் இவங்க மேலே வந்து இருக்குது, கொலை முயற்சிக்கான குற்றங்களும் இவங்க மேலே வந்து இருக்குது. ஸோ அப்படி இருக்கிற பட்சத்தில் இவங்க 3 பேருமே பெயிலில் வெளியே வந்து சுற்றிட்டு இருந்திருக்காங்க. பெயிலில் இருக்கிற சமயத்தில் தான் இந்த மாதிரியான ஒரு பாலியல் கூட்டு சம்பவ ஒரு கொடூரத்தை வந்து அரங்கேற்றிருக்கானுங்க அவனுங்க 3 பேருமே.
இது மட்டும் இல்லாமல் இன்னொரு பக்கம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, இவங்க அந்த ஸ்பாட்டுக்கு, அந்த பிருந்தாவன் கிரவுண்டுக்கு வந்து இந்த 3 கொடூர மிருகங்களும் வந்ததே ஒரு திருட்டு பைக்கில் தான். ஸோ அதுக்கான எஃப்ஐஆருமே போலீஸ் வந்து கலெக்ட் பண்ணி வந்து வச்சுருக்காங்க. இவனுங்க மிகப்பெரிய அளவில் வந்து போதை வந்து மது வந்து குடிச்சிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களாம் பயமுறுத்திட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு பைக்கை வந்து திருடிட்டு தான் இந்த ஒரு பெரிய ஒரு குற்ற சம்பவத்தையும் வந்து பண்ணியிருக்காங்க. ஸோ காவல்துறையினர் இவங்களை நேற்று வந்து அரெஸ்ட் பண்ண போகிற சமயத்தில் அவங்க தாங்க கையில் வச்சுருக்கக்கூடிய ஆயுதத்தினால அந்த 3 பேருமே காவல்துறையினரை தாக்க வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. மினிமல் ஃபோர்ஸில் தான் அவங்க வந்து போன காரணத்தினால ஸோ அவங்கள பிடிச்சே தீரணும் அப்படின்றதுக்காண்டி காவல்துறையினர் சுட்டு பிடிச்சிருக்காங்க அப்படின்றது வந்து இப்போ வந்து காவல்துறையினரே வெளியே வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க 3 பேருமே ஓட ட்ரை பண்ணதில் 2 பேருக்கு வந்து கால்லையே காவல்துறையினர் வந்து ஷூட் பண்ணி வந்து பிடிச்சிருக்காங்க. ஸோ இப்போ அவங்க 3 பேருமே வந்து அந்த பாதிக்கப்பட்ட அந்த மாணவி கொஞ்சம் அவங்களோட நிலைமை வந்து சரியானவுடனே ஐடென்டிஃபிகேஷன் டெஸ்ட் வந்து எடுத்து அந்த குற்றத்தை ப்ரூவ் பண்ணி மிகப்பெரிய அளவில் இவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படின்றதா பொதுமக்களோட ஒரு இதாகவே வந்துருக்கு. இது ஒரு பக்கம் வந்து இருக்க, அதான் நம்ம மென்ஷன் பண்ணியிருக்கிற மாதிரி கடந்த 5 வருடங்களில் இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த பாலியல் குற்ற சம்பவங்களோட எண்ணிக்கை ரொம்பவே அதிகரிக்கப்பட்டிருக்கு. நமக்கு தெரிஞ்சே அண்ணா பல்கலைக்கழக அந்த வளாகத்துக்குள்ளே நடந்த சம்பவம், இப்போ கோயம்புத்தூர் சம்பவம், ஏன் நிறைய சிறுமிகளுக்கு பள்ளிகள்லேயே நடக்கக்கூடிய ஒரு கொடூர சம்பவம், இந்த மாதிரி ஆதி திராவிட விடுதியில் ஒரு பெண்ணுக்கு நடந்த ஒரு பாலியல் சம்பவம், இது எல்லாமே தமிழகத்தில் இந்த ஆட்சியில் ஏன் இவ்வளவு கேர்லெஸ்ஸாக பெண்களுக்கு எதிராக வந்து ஒரு செயல்கள்லாம் வந்து செய்கிறது நடந்துட்டு வந்து இருக்குது. இதுக்கான தக்க நடவடிக்கையை பெண்களோட பாதுகாப்பை ஏன் இந்த திமுக அரசு உறுதிப்படுத்தாமல் இருக்கு அப்படின்ட்டு சமூக வலைதளங்களில் மிகப்பெரிய ஒரு அளவில் பேச்சுகள் எல்லாம் வந்து தொடங்கியிருக்கு. முக்கியமாக எல்லாருமே வந்து சொல்கிறது என்னென்னா, பெண்களுக்கு நீங்கள் 1000 ரூபாய் கொடுக்கறது முக்கியம் இல்லை, அவங்களோட பாதுகாப்பை உறுதிப்படுத்தணும். குறிப்பாக இதில் ஜாஸ்தி பாதிக்கப்படுறது கல்லூரி பள்ளி மாணவிகளாக இருக்காங்க. இது ரொம்பவே வேதனைக்குரிய விஷயமா வந்து அமைஞ்சிருக்கு. ஒரு ரெக்கார்டு டேட்டாவாக நம்ம வந்து எடுத்து பார்க்குறப்ப இந்த ஆட்சி ஆரம்பிச்சு தான் அதிக அளவில் கல்லூரி பள்ளி மாணவிகளுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டு வந்து அரங்கேறி இருக்கு. அதுவுமே இது நம்ம நல்லா மென்ஷன் பண்ணி வந்து பார்த்தா முக்கியமான பகுதிகளில் நடந்துக்கிட்டு இருக்கு. அண்ணா பல்கலைக்கழக வளாகம், கவர்மெண்ட்டு ஸ்கூலு, ஏர்போர்ட்டுக்கு பின்னாடி, இந்த மாதிரி முக்கியமான செக்யூரிட்டிஸ் இருக்கக்கூடிய இடத்துலயே வந்து அரங்கேறிட்டு இருக்கு. ஒரு கவலையான ஒரு விஷயமா தான் வந்துருக்கு. திமுக அரசு இது கண்டிப்பாக மிகப்பெரிய நடவடிக்கையை வந்து எடுக்கணும். இல்லைன்னா இது திமுக அரசுக்கே ஒரு பெரிய ஆல்ரெடி இது ஒரு களங்கமாக தான் போய் வந்து அமைஞ்சிருக்கு. ஏன்னா டேட்டாஸாகவுமே இது ஒரு பெரிய ஒரு அதிர்வலையை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மக்களோட குமுறல் இதாக தான் வந்திருக்கு. இந்த பாதிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கும் அந்த பையனுக்கும் அவங்களுக்கு நடந்த அந்த கொடூரத்தை நம்ம எதுவும் சொல்லியுமே வந்து அதுக்கு ஆறுதல்லாம் சொல்ல வந்து முடியாது. பட் அந்த கயவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் தண்டனை வாங்கி கொடுக்க வேண்டியது இந்த திமுக அரசோட ஒரு பிரதான ஒரு பொறுப்பாகவே வந்து அமைஞ்சிருக்கு.